சிவாய நம. முதல் முதல்ல ஆருத்ரா தரிசனம் எங்க கொண்டாடுனாங்கன்னு உங்களுக்கு தெரியுமா? உத்தரகோசமங்கை. இங்க தான் முதல் முதல்ல ஆருத்ரா தரிசனம் கொண்டாடுனாங்க. நவரத்னங்களுள் ஒன்றான பச்சை மரகதம் இயற்கையாகவே மென்மையானது. ஒளி ஒளி அதிர்வுகளை தாங்க முடியாத தன்மையுடையது. மத்தளம் முழங்க மரகதம் உடைப்படும் அப்படின்ற சொல்லுக்கு இணங்க ஒளி ஒளி அதிர்வுகள்ல இருந்து இந்த சிலையை பாதுகாக்கிறாங்க. இந்த சிலையானது வருடத்திற்கு ஒரு முறை இந்த ஆருத்ரா தரிசனம் அன்னைக்கு மட்டும் மக்களோட பார்வைக்கு எடுத்து வைக்கிறாங்க. சந்தனம் கலைக்கப்பட்டு 32 விதமான அபிஷேகங்கள் அலங்காரங்கள் செய்யப்பட்டு
மக்கள் தரிசனத்துக்காக வைப்பாங்க அப்படின்னும், அன்று இரவே மீண்டும் சந்தன காப்பு பூசப்படும் அப்படின்னு சொல்லப்படுது.
இந்த அற்புதமான நாள் மார்கழி மாதம் பௌர்ணமி திருவாதிரை நட்சத்திரத்துடன் இணைந்து வரக்கூடிய அந்த நாளில் தான் வரும். அந்த நாள் என்னைக்கு அப்படின்னா 13/1/2025 திங்கக்கிழமை தாங்க வருது.